நேயர்கள் கேட்கவிருப்பது
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி.
இது உழவர்களுக்கான வேளாண் வானொலி.
இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை. இவங்க சொல்றாங்க, ஏதோ ஒரு சிலருக்கு தான் இந்த மாதிரிலாம் இருக்குது, எல்லாருக்குமா கிடைக்குது. இதோ நான் இல்ல.
என்ன ரேவதிக்கா, புலம்பல் ரோடு வரைக்கும் கேக்குற மாதிரி இருக்கு, என்ன பிரச்சனை?
சுபாவா? ஒன்னும் இல்ல சுபா, இன்னைக்கு விவசாய நிகழ்ச்சியில தன்னிறைவு வேளாண்மைன்னு திருவாரூர் மாவட்டம் அலிவலத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியரும் விவசாயியுமான C.ராமசாமி அப்படிங்கிறவங்க பேச இருக்கிறாங்களாம். அதை நினைச்சு பார்த்துட்டு உட்கார்ந்துருந்தேன்.
நினைச்சு பார்த்துட்டு இருந்த மாதிரி தெரியலையே, சத்தம் ஓவரா கேட்டுச்சே.
இல்ல சுபா, வேளாண்மையில தன்னிறைவுன்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் ஒரு சிலருக்கு தானே கிடைக்குது. எல்லாருக்கும் தன்னிறைவுனா விவசாயம் எவ்வளவு சந்தோஷமா எல்லாரும் செய்வாங்க, என்ன மாதிரி வருத்தப்படுவாங்களா? அதுக்கு சொல்லி புலம்பிட்டு இருந்தேன்.
ஓ, இவங்க விவசாயத்துல நல்லா தன்னிறைவு அடைஞ்சிருக்காங்களா? அப்பனா நிகழ்ச்சியை முதல்ல கேட்கணுமே, கேட்டு பார்த்தாதான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும்.
நீ சொல்றதும் சரிதான், நேரமும் ஆயிடுச்சு, நீயும் வந்துட்ட, வா உட்காந்து நிகழ்ச்சி கேட்போம்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய நம்மளுடைய வேளாண் நிகழ்ச்சிக்காக வந்திருக்கக்கூடிய ஊர் திருவாரூர் மாவட்டம் கிழக்கே இருக்கக்கூடிய அலிவலம் கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். பெரும்பாலும் இந்த பகுதியில் இரண்டு வகையான பயிர்கள் அதிகமாக பயிரிடுவாங்க. ஒன்று அதிகமாக நெல், மற்றொன்று பருத்தின்னு சொல்லலாம். நல்ல நெற்களஞ்சியத்தில் இதுவும் ஒரு பகுதியாக திருவாரூர் விளங்குகிறது. நீர் மேலாண்மையும் வரத்து இருக்கிறதுனால விவசாயம் நல்ல போகமும் இந்த பகுதியில் காணப்படுகிறது. இன்றைக்கு நம்ம வந்து நெல் ரகங்கள் பற்றி நம்ம பேச போகிறோம். நெல் பற்றின அந்த வளர்க்கக்கூடிய அனுபவங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம கூட இருக்கக்கூடிய ராமசாமி ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்கய்யா.
வணக்கம்.
நெல் அப்படின்றத பார்த்தோம்னா ஒரு சின்ன ஒரு விதை போட்டு அரிசியாக உருவாகிற வரைக்கும் வந்து ஒரு விவசாயினுடைய அந்த உழைப்பு அதில் அடங்கி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா?
விவசாய உழைப்பு அதிகம்.
இப்போ நெல் ரகங்களை பொறுத்தவரை நெல் மணிகளை உருவாக்குவதற்கு அந்த பயிர் முறையிலிருந்து அது வந்து களத்துக்கு கொண்டு வர வரைக்கும் என்னென்னங்கய்யா?
இப்போ விவசாயங்கிறது இப்போ பழைய காலத்து விவசாயத்துக்கும் இப்போ விவசாயத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. பழைய காலத்தில் குருவை, ஒட்டடையான், வெள்ளை சம்பா, சேப்பு சம்பா இதை மாதிரிலாம் அந்த காலத்தில் நட்டாங்க.
ம்
அப்போ வந்து செயற்கை உரம்னா என்னன்னே தெரியாது.
ம் ம்
யாராச்சும் ஒருத்தர் சில பேர் இந்த நாத்தாங்காலுக்கு சல்பேட்டை வாங்கி அடிப்பாங்க.
சரி.
அதுக்கு வந்து இதை மாதிரி சல்பேட்டை வாங்கி அடிச்சுட்டார் இவர் அப்படின்னு அவ்வளோ ரசாயன உரத்துக்கு அவ்வளவு எதிர்ப்பு இருக்கும் அப்போ.
ஓ. ம் ம் ம்
அப்போல்லாம் நெல் எவ்வளவு விளையும்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 30 களம் விளைஞ்சதுன்னா அதுதான் ஒரு பெரிய விளைச்சல்மாங்க.
ஓ. ம்.
ஒரு ஏக்கருக்கு 30 களம் இல்லாட்டி 36 களம் விளைஞ்சதுன்னா அதுதான் ஒரு பெரிய விளைச்சல்மாங்க அந்த காலத்தில்.
ம். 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 ம்.
அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த மாதிரி தான் விளைஞ்சது. அதை வச்சுக்கிட்டு தான் சாகுபடிலாம் பண்ணாங்க.
ம்.
அப்படின்னா அப்போ இருந்த லாபம் இப்போ ரொம்ப குறைச்ச.
ம். ம்.
விவசாயத்தில் ஒரு வேலி நிலம் இருந்ததுன்னா அவங்க பெரிய பணக்காரன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க.
சரி. ம்.
இப்போ ஒரு வேலி நிலம் இருந்ததுன்னா அதை வச்சு நான் ஒன்றும் செய்ய முடியாது.
ஒரு குறு விவசாயி அப்படின்ற மாதிரி.
குறு விவசாயம்னா கூட ஒன்றும் செய்ய முடியாது அந்த நிலத்தை வச்சு.
ஆ ஆ.
வேறு ஏதாச்சும் சைடு பிஸ்னஸ் இருந்தால் தான் இந்த காலத்தில் சாகுபடி பண்ணலாம்.
ம்.
எப்படின்னு கேட்டால் லேபர் அது மாதிரி ஆகிட்டு இப்போ வந்து பசுமை புரட்சின்னு ஆரம்பித்து இந்த மாதிரிலாம் நெல் 10 வீதம் 8 வீதம்லாம் விளைஞ்சதுன்னா ஒன்றும் கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பசுமை புரட்சின்னு ஆரம்பித்து ரசாயன உரங்கள்லாம் நிறையா இது பண்ணி குறுகிய காலத்தில் 3 மா ஒரு ஏக்கர், ஒரு மாவுக்கு வந்து 25 கிலோ 30 கிலோ 35 கிலோம்னு விளையிற வைக்கிற அளவுக்கு இப்போ வந்து ஃபார்வேர்ட் ஆகிட்டு அந்த மாதிரி ரசாயன உரங்களை போட்டு நிறையா விளைய வச்சாதான் இன்றைக்கி உணவு தேவை பூர்த்தி செய்கிற அளவுக்கு இருக்குது.
ம். ம். சரி. குறுகிய காலத்தில் அதிக விளைச்சல். சரி. ம். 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 ம்.
இப்போ வந்து மக்கள் தொகை வேறு, இப்போ இருக்கிற மக்கள் தொகை வேறு.
சரியா சொன்னீங்க. ம்.
இப்போ இருக்கிற மக்கள் தொகைக்கு இந்த மாதிரியெல்லாம் சாகுபடி பண்ணாதான் நம்ம உணவு உற்பத்தியை ஈடுகட்ட முடியும்.
ம்.
அந்த மாதிரி இருக்குது.
ம். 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 ம்.
இப்போ குறுகிய கால நெல் ஆரம்பத்தில் கருணா அது இதுன்னெலாம் நிறையா வந்தது.
ம்.
இப்போ ADT 36, இப்போ ADT 16, 51 இதை மாதிரி விதைகள்லாம் குறுவை விதை வந்துட்டு.
ம். ம்.
அந்த காலத்தில் நெல்லை வந்து விதை நெல்னு எடுத்து அதை வந்து வைக்கல்ல கோட்டை கட்டி வைப்பாங்க.
சரி.
அந்த கோட்டையை தண்ணியில் ஊற வச்சு அது கொஞ்சம் முளை கண்டதும் எடுத்து தெளித்து அதை மறுபடியும் பறித்து நடுவாங்க.
ம். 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 சரி.
இப்போ வந்து கோட்டை கட்டுற வேலையெல்லாம் கிடையாது.
ம். ம்.
அப்பப்போ விதை நெல் விலைக்கே வாங்கிக்கிறாங்க.
அந்த கோட்டை கட்டும் முறை முன்னாடி எப்படிங்க இருந்துச்சுங்க?
கோட்டை கட்டும் முறைன்னு கேட்டால் அந்த காலத்தில் குருவை வைக்கணும்னு இருக்கும்.
ம்.
குருவை நெல் அது வைக்கல் ரொம்ப நைஸாக இருக்கும். பிரிய விட்டு இந்த வைக்கலை போட்டு 18 மரக்கா ஒரு கோட்டைங்கிறது, 18 மரக்கா நெல்.
ம். சரி. மரக்கா. ம்.
அந்த நெல்லை அந்த வைக்கலில் போட்டு கோட்டை கட்டுறதுங்கிறது சில பேருக்கு தான் தெரியும், எல்லாரும் கட்ட மாட்டாங்க,
தெரியும். அதுதான் அந்த முறைகள் வந்து இப்போ யாருக்கும் அந்த அளவுக்கு தெரிய வாய்ப்புகள் கிடையாது.
தெரியவே தெரியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக பிரிய ஏற்றி ஏற்றி அது நெல்லை கொட்டி கொட்டி கடைசியில் கொண்டாந்து கட்டி சாணியை போட்டு மொழியை வச்சுருவாங்க.
ம். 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 மூடி வச்சுருவாங்க.
சாணியை போட்டு மொழிவி வச்சுட்டா அப்படியே நெல் உள்ளே இருக்கும், வைக்க தான் மேலே இருக்கும்.
ஆ.
மேலே சாணியை மொழுவி காய வச்சு வச்சுருவாங்க. அது பாட்டும் கோட்டையை அடுக்கி வச்சுருப்பாங்க.
ஈரப்பதங்கள்லாம் எதுவும் தொட்டுறாதா?
அது ஈரப்பதம் எதுவும் செய்யாது, ஈரப்பதத்துக்கே வேலை கிடையாது இதில்.
சரி. ம். ம். ம்.
அந்த மாதிரிலாம் வந்து கோட்டை கட்டி வாழ்ந்த காலம்லாம் போயிட்டு இப்போ வந்து அப்பப்போ சீடு வாங்கிக்கிறோம்.
ம். ம்.
30 கிலோ சீடு அதை வாங்கி நம்ம தெளித்து அதை நாற்று பறித்து நட்டாங்க.
ம்.
இப்போ அதுவும் போய் நாற்று பறிக்கிற செலவுலாம் நிறையா ஆகுதுன்னு சொல்லிட்டு தெளிவரைன்னு தெளிவரையை அதிகமாக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். தெளிவரை. ம். ம்.
தெளிவரைனா கோடை காலத்தில் நல்லா வயலை உழுது பக்குவமாக வச்சுக்கணும்.
ம்.
வச்சுக்கிட்டு இப்போ மிஷின்லையும் தெளிக்கிறாங்க, கையாலையும் தெளிக்கிறாங்க.
சரி.
மிஷினில் தெளிக்கிறவங்க சில பேர் மிஷினை வச்சுக்கிட்டு இருந்துச்சா வரிசையாக இது பண்ணிட்டு போகும்.
ம்.
அப்போ வந்து தண்ணி வரத்துக்கு லேட்டாகும். இப்போ தான் கொஞ்ச நாளாக மேட்டூர் வந்து ஜூன் 12ஆம் தேதி திறக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு முன்னெல்லாம் ஆகஸ்ட்டு செப்டம்பர் கூட திறப்பாங்க மேட்டூர் அணை.
சரி. ம். ம்.
இங்கே வந்து அலிவலத்தை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணையை நம்பி தான் விவசாயம் நிறையா நடக்குது. போர் செட்டுங்கிறது ஒரு அலிவலம் கிராமத்துக்கு ஒரு 10 போர் செட்டு இருந்தால் பெருசு, 10 கூட இருக்காது. அப்போலாம் 500 ஏக்கருக்கு மேலே நிலம் இருக்குது. எல்லாரும் போர் செட்டை வச்சுக்கிறதுங்களாம் 120 அடி 150 அடிக்கும் கீழே போனால் தான் தண்ணி கிடைக்கும்.
ம். ம்.
அதனால் அது அதிகமாக சாத்தியப்படாமல் எல்லாரும் மேட்டூர் அணையை தண்ணி தான் நம்பி ரொம்ப பேர் சாவடி பண்ணுறாங்க.
ம். ம்.
ரீசெண்டாக ஒரு 2-3 வருஷமாக ஜூன் 12லேயே தண்ணி திறந்துடுறாங்க.
ம்.
அதனால் குருவை சாகுபடி நிறையா செய்கிறாங்க.
அதுக்கு முன்னாடி ஆயத்தமாக விதையெல்லாம் போட்டு வச்சு தண்ணி வரத்துக்கு தயார்படுத்தி வச்சுருப்பாங்க.
ஆமாம், தயார் பண்ணி வச்சிடுறாங்க. 7-8 வருஷத்துக்கு முந்தியெல்லாம் ஒரே போகம் தான் சம்பா தான் நட்டுக்கிட்டு இருந்தோம்.
சரி. ம்.
ஏன்னா அப்போ குருவைக்கு தண்ணி வராது.
ம். ம்.
ஒரே போகமாக சம்பா நட்டு சம்பா அறுத்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அதுக்கு முந்தியெல்லாம் என்னெல்லாம் செய்வாங்கன்னா, குருவையும் ஒட்டடையான்னு ஒரு நெல் இருக்குது, ஒட்டடையான், அது ரெண்டையும் கலந்து விதை தெளிச்சிருவாங்க.
ஒட்டடையான். ம். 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 ம்.
அதை அப்படியே கலந்து நட்டுருவாங்க. இந்த குருவையை அறுத்ததுக்கு அப்புறம் அந்த ஒட்டடையான் தானாக வளர்ந்துடும்.
ம்.
குருவையை அறுத்து கண்டு முதல் பண்ணிடுவாங்க.
சரி.
அதுக்கப்புறம் நட வேண்டியதில்லை. ஒட்டடையான் பயிர் அதிலே இருக்கும். இவங்க அறுத்ததுக்கப்புறம் அது தானாக கிளம்பி வந்துடும்.
ம்.
கிளம்பி அது வந்து கதிர் விட்டு அது ஒட்டடையான் நெல்லுன்னு அந்த மாதிரிலாம் அறுத்தாங்க.
சரி.
இப்போ வந்து தாளடினா தாளடி அறுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் விர விட்டு மறுபடியும் நட்டால் தான் ரெண்டாவது பயிர் கண்டுபிடிக்க முடியும், சம்பா பயிர்.
ம். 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 ம்.
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் தெளி தான் அதிகமாக தெளிச்சிருக்காங்க. அலிவலத்தை பொறுத்த வரைக்கும் நிறையா தெளிச்சிருக்காங்க.
ம். ம்.
ரொம்ப பேர் புழுதியில் தெளித்து நல்லா பயிரெலாம் நல்லா வளர்க்குறாங்க.
ம்.
சில பேர் முடியாதவங்க வயலில் தண்ணி வச்சு அதுக்கப்புறம் அதை தெளித்து தண்ணியை வடிகட்டி அதுலேருந்து பயிர் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. ஏன்னு கேட்டால் இப்போ வந்து லேபருக்கு அதிகமாக போகுது. ஒரு கோட்டை ஒரு சிப்பம் நாற்று பறிக்கிறாந்தா 3000 ரூபா 4000 ரூபா செலவாகுதுங்கிறதுக்காக இந்த மாதிரி விதை நல்லாவே விரைச்சி விட்டுறாங்க.
ம். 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 முன்னாடி இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ கூட குறிப்பிட்டீங்க, போர் போட்டுலாம் சில பேர்லாம் பண்ணுறாங்கன்னு. ஆனால் அந்த காலத்தில் யாரும் போர்லாம் போடல, கிணறுகள் வெட்டியிருந்தாங்க இல்லையா? அந்த ஒரு பாசனங்களில் இந்த பகுதியில் எப்படி இருந்துச்சு?
கிணறுக்கு பாசன கிணறு நம்ம ஏரியாவில் கிடையாது.
கிடையாது.
அது வந்து பெரிய துறவும்பாங்க. அதை அந்த துறவில் தான் தண்ணியை வச்சு இது பண்ணுவாங்க.
சரி.
அந்த அளவுக்கு நம்ம ஏரியாவில் அந்த அளவுக்கு சாகுபடிக்கு அதுலேருந்து தண்ணி எடுக்க முடியாது.
ம். கிடையாது. ம். ம்.
அப்புறம் தான் பண்ணை குட்டை அது இதுன்னு சொல்லி கவர்மெண்ட்டை சொல்லி பண்ணை குட்டையை வச்சுக்கிட்டு சில பேர்லாம் செஞ்சாங்க. நம்ம ஏரியாவில் பண்ணை குட்டையும் ரொம்ப இல்லை அது.
பண்ணை குட்டை கம்மியாக தான் இருக்குது. ம்.
ஆமாம், அதாவது மேட்டூரில் வந்து ஆக்சுவலாக இப்போ ஜூன் 12ஆம் தேதி ஒரு 5-6 வருஷமாக தண்ணி திறந்துடுறாங்க.
ம். ம். ம்.
குருவையும் நடுறாங்க. அதை அறுத்துவிட்டு சம்பாவும் நட்டுடுறாங்க.
ம். ம். ம்.
சம்பா விர விட்டு வச்சு நடுறவங்களும் இருக்காங்க. சில பேர் தண்ணி வச்சு தெளித்து
எந்த நடவு முறை வந்து நமக்கு அதிக மகசூல் கொடுக்குங்கய்யா பொதுவாக?
அது முறைப்படி நாற்று விட்டு நாற்று பறித்து நாற்று நடவு நட்டு அது முறையாக செஞ்சோம்னா அதனுடைய ஈல்டு நல்லா தான் இருக்கும்.
ம்.
இப்போ பெரு விவசாயிகள் ஒரே இடத்துல நிலம் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, புழுதியிலேயே நல்லா விரைய தெளித்து நல்லா சாகுபடி பண்ணி நிறையா நெல் கண்டுபிடிச்சிடுறாங்க.
ம். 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 ம்.
அந்த வாய்ப்பு சில பேருக்கு இருக்குது, சில பேருக்கு கிடைக்க மாட்டேங்குது.
ம். ம்.
அதுக்கு வந்து தீவிரமாக அதுலேயே கோடை உழவு நிறையா நல்லா கோடை உழவு செஞ்சு களை எல்லாம் இல்லாமல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தண்ணி வரப்போகுதுங்கிறது தெரிஞ்சப்போ தெளிச்சு விட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வச்சு வடிகட்டிட்டோம்னா அது வளர்ந்ததுனா நல்லாயிருக்கு.
ம்.
தண்ணியிலேயே தெளிக்கிறாங்க பாருங்க, தண்ணியை வச்சு அதில் தெளிக்கிறாங்கல்ல, அது சரி தண்ணியாக வடியாது.
ம். வச்சு ம்.
சில இடத்துல முளைச்சிருக்கும், சில இடத்துல முளைக்காது.
முளைக்காது. ம்.
இருந்தாலும் அதை இங்கே கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிற இடத்துல பிடிங்க நட்டு இப்போ அந்த மாதிரி மகசூல் பண்ணுறாங்க.
ம். பண்ணுறாங்க.
நாற்று விட்டு பறித்து நடவு நடுறவங்களும் இருக்காங்க. அது ரொம்ப குறைச்ச, லேபர் அதிகமாக போகுதுன்னு சொல்லிட்டு குறைச்ச.
ம். ம். இப்போ கூலி ஆட்கள் வந்து இப்போ கிடைக்கிறாங்களா? ஆனால் வந்து
கூலி ஆட்கள் வந்துங்க இப்போ வந்து விவசாய தொழில் செஞ்சவங்க பூரா வேறு தொழிலுக்கு ரொம்ப பேர் போயிட்டாங்க, மாற்று தொழிலுக்கு போயிட்டாங்க.
ம். மாற்று தொழிலுக்கு போயிட்டாங்க. ம்.
அதனால் எல்லாம் இப்போ வந்து மிஷினரி தான்.
ம். ம்.
இப்போ நடவுக்கே மிஷின் வந்துட்டு நம்ம பங்கை சமம் பண்ணி வச்சுருந்தோம்னா அதுக்குன்னு அசாமி இருக்காங்க, அவங்ககிட்ட சொன்னோம்னா அவங்க நாற்று கொண்டாந்து நட்டு கொடுத்துட்டு போய் மிஷினாலேயே நட்டு கொடுத்துட்டு நடவு பண்ணிட்டு போயிடுறாங்க.
ம். ம். ஓ! அதுக்கு ஒரு ஒரு அமௌண்ட்.
ஒரு அமௌண்ட்டு ஏக்கருக்கு 2500 ரூபா 3500 ரூபா பணத்தை வாங்கிக்கிட்டு நாற்றோடு வந்துடுவாங்க, நட்டு கொடுத்து விடுவாங்க.
சரி. ம்.
அதுக்கப்புறம் நம்ம பயிரை வளர்க்குறது நம்ம கடமை.
ம்.
அது உரம் கொடுக்கறது, பூச்சி மருந்து அடிக்கிறது, இதெல்லாம் செஞ்சிட்ருக்கோம்.
ம். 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 கலை மேலாண்மை பற்றி சொல்லுங்க.
களை மேலாண்மை வந்து பழைய காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் வந்துட்டு.
ம்.
பழைய காலத்தில் தண்ணி வச்சு சுத்தமாக களையெல்லாம் பொறுக்கி எடுத்து விட்டு தான் அந்த நாற்றை கொண்டாந்து நடுவாங்க.
ம். ம். ம்.
இப்போ என்ன, இப்போ தெளிவரையாக போனதுனால தெளிச்சு விட்டு ஒரு 4 விறக்கடை 5 விறக்கடை பயிர் வளர்ந்ததும் உடனே களைக்கொல்லின்னு இருந்தது.
ம். ம். களைக்கொல்லி.
களைக்கொல்லின்னு ரசாயன மருந்து இருக்குது, அதை அடித்து விட்டுறாங்க.
சரி. ம்.
அதை அடித்தா களை பூரா அழிஞ்சு போயிடும்.
ம். ம்.
அது மேலே தண்ணியை கொஞ்சம் நிறையா வச்சு கட்டிட்டோம்னா அந்த களை பூரா அழுவி போயிடுது, பயிர் மட்டும் கிளம்பிடுது.
ம். ம். ம்.
மீறி அப்படியும் களை இருந்துன்னு சொன்னால் பெண் ஆள்களை வச்சு ரெண்டாவது நட களையை பொறுக்கி எடுத்துருவாங்க.
ம். எத்தனை முறை களை எடுக்கணும் பொதுவாக நெல்லுக்கு?
பொதுவாக வந்து இப்போ களைக்கொல்லி அடிக்கிறதுனால அதுக்கு முந்தியெல்லாம் அந்த காலத்தில் தரிசு களைன்னு பேர்.
ம். சரி.
தரிசு களைன்னு சொன்னால் தண்ணியை வச்சு உழுது நடாதத்துக்கு முந்தையே அந்த களையெல்லாம் எடுத்துவிட்டு ஒரு நடம் நட்டுருவாங்க.
ம். ம். ம்.
நட்டத்துக்கு அப்புறம் பயிர் கொஞ்சம் வளர்ந்து வந்ததும் ஒரு நட களை எடுப்பாங்க.
ம். ம்.
மறுபடியும் உரம் உரம் அடிச்சுவிட்டு மறுபடியும் ரெண்டாவது களை ஒரு நட பொடுக்குவாங்க.
ம்.
அதோட சரி. அதுக்கு இப்போ என்னன்னு கேட்டால் களைக்கொல்லி அடிக்கிறதுனால முக்கால்வாசி களை அதிலே அழிஞ்சு போயிடுது.
ம். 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 ம்.
அழிஞ்சு போனதுக்கப்புறம் உரம் உரம் அடித்து மறுபடியும் இறங்கி பார்க்கும்பொழுது களை எல்லாம் அங்கே இருக்கும், எப்படியும் இல்லாமல் இருக்காது.
ம்.
அதை குறைச்ச சாமி வச்சு இப்போ ஒரு மாவுக்கு 5 6 நடவால் 8 நடவால் எடுத்ததுன்னு சொன்னால் 8 பெண்கள் எடுத்தாங்கன்னா இப்போ வந்து 3 பேர் 4 பேர் இல்லாட்டி 2 பேர் எடுத்தால் கூட போதும்.
ம்.
ஏன்னா அவ்வளோ களை அதில் அழிஞ்சு போயிடும்.
சரி.
மிச்சம் இருக்கிறத எடுத்து அங்கங்கே இருக்கிறத எடுத்துட்டு மறுபடியும் உரம் கொடுத்து ரெண்டாவது உரம் கொடுத்துருவாங்க.
ம் ம். மிச்சம் அங்கங்கே இருக்கிறத மட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கு. ம் ம்.
அதுக்கப்புறம் வந்து பூச்சி வராமல் பார்த்துக்கணும்.
ம். எந்த பருவத்தில் பொதுவாக வந்து பூச்சி தாக்குதல் இருக்கும் நெல் பயிர்?
பூச்சி தாக்குறது வந்து நல்லா பயிர் வளர்ந்து வரும்பொழுது இதில் பூரா வெள்ளை வெள்ளையாக வந்துடும். அது வந்து தண்டு பூச்சி என்னமோன்னு சொல்லுவாங்க அதை.
ம்
அதுக்கு வந்து உடனே ரசாயன உரம் வாங்கி அடிச்சு விட்ருவாங்க.
ம் ம்.
அதோட அது ஓரளவு சரியாக போயிடும். மறுபடியும் புகையான்னு ஒன்று இருக்கும்.
சரி.
அது வந்து குருவை பயிரில் புகையான் நிறையா சின்ன சின்ன, அதாவது கொசு மாதிரி உள்ளது புகையான்கிறது.
ம் ம் ம்.
அது அடிச்சதுன்னா கதிரியாக அழிச்சு விடும்.
அது ஆரம்பத்தில் எப்படி அறிகுறி தெரியும்ல?
திட்டு திட்டா அப்படியே வயலில் போய் பார்த்தோம்னா திட்டா ஒரு இடத்துல வெள்ளையாக தெரியும்.
ம் ம்
அந்த இடத்துல புகையா விழுந்துட்டுன்னு அர்த்தம். அந்த புகையா பூச்சி வந்ததுமே இப்படி தட்டி விட்டோம்னா நிறையா பூச்சியெல்லாம் பறக்கும். அதுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா மண்ணெண்ணெயை கலந்து ஒரு மருந்து வாங்கி அதில் மண்ணெண்ணெயை கலந்து ஃபுல்லாக அடிச்சுட்டு வந்துட்டாங்கன்னா அது புகையா போயிடும்.
ம். மண்ணெண்ணெயா? அது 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 எதுவும் பாதிப்பு ஏற்படாதா நெற்பயிர்களுக்கு?
மண்ணெண்ணையும் கலப்பாங்க அதில். மண்ணெண்ணெயை கூட என்ன செய்வாங்கன்னா வயலில் தண்ணியை வச்சு விட்டு அதில் கூட கொஞ்சம் ஊற்றி விட்ருவாங்க. அது பாட்டும் ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா அந்த இதில் பூச்சி உளுந்துரும், செத்து போயிடும்னு.
ஆ. ம் ம் ம்.
இப்போ நவீன முறையில் பூச்சிக்கொல்லிக்கெலாம் இப்போ நிறையா நவீன முறையில் அங்கங்கே ஒரு கம்பு மாதிரி நட்டு அது ஒரு சின்ன லைட்டு மாதிரி ஒன்று இது பண்ணி விட்டுறாங்க.
சரி.
அதில் வந்து எல்லா பூச்சிலாம் அதில் வந்து விழுந்துருது.
ம்.
அதெல்லாம் நம்ம செய்கிறதில்ல, சில பேர் செய்கிறாங்க.
அந்த ட்ராப்பர்னு கூட சொல்லுவாங்க, அந்த விளக்கு எரிய விட்டு இது பண்ணுறது இல்லையா?
ஆமாம் ஆமாம், விளக்கு எரிய விட்டு
அதில் நமக்கு பலன் கிடைக்குதா, வந்துடுதா?
அது சில பேர் அதை யூஸ் பண்ணுறாங்க. அது பலன் கிடைக்கிறதுக்கு தான் அவங்க செய்கிறாங்க.
ம்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
கிராமத்தில் வந்து சக விவசாயிகிட்ட பேசும்போது கொஞ்சம் எங்களுக்கு அச்சமாக இருந்தது, இந்த பாமாயில் விவசாயம் இந்த சாகுபடி எப்படி இருக்குமோன்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தோட்டக்கலை துறையை வந்து சந்திக்கும் போது அவங்களும் எங்களை வயலுக்கு வரும்போது அவங்க வந்து எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி இதில் வந்து அஷோர்டு பைபேக் இருக்குது, இந்த ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் தைரியமாக வந்து பாமாயில் வந்து சாகுபடி பண்ண ஆரம்பித்தோம். 3 வருஷம் கழிச்சு வந்து எங்களுக்கு மகசூல் வந்ததுக்கப்புறம் வந்து எங்களுக்கு தைரியம் வந்தது, இது லாபகரமான பயிர்ன்றது எங்களுக்கு தெரிய வந்தது.
ஆமாம், ஆரம்ப காலகட்டத்தில் அதிக செலவிடும் என்று இந்த பாமாயில் பயிரில் அச்சப்பட்டோம். மண் வளம் பாதிக்கப்படும் என்று அச்சப்பட்டோம். தோட்டக்கலைத்துறையின் அறிவித்தலின்படி அதிக லாபகரமுடைய பயிராக இப்பயிர் அமைந்துள்ளது.
ரேவதி அக்கா, பாத்தீங்களா? திருவாரூர் மாவட்டம் அலிவலத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியரும் விவசாயியுமான C.ராமசாமி அவங்க செய்யற விவசாயத்துல எப்படி தன்னிறைவு அடைஞ்சாங்கன்னு இப்பதாங்க புரியுது.
ஆமா ஆமா சுபா, விவசாயத்துல நல்ல பகுப்பாய்வு செஞ்சிருக்கிறாங்க. அந்த காலத்துல எப்படி விவசாயம் நடந்துச்சு, நம்ம காலத்துல எப்படி விவசாயம் நடந்துகிட்டு இருக்குது, விவசாயத்துல வருமானத்தை கூட்டுறதுக்கு எதெல்லாம் கூட்ட வேண்டியது இருக்கு, எதெல்லாம் குறைக்க வேண்டியது இருக்குன்னு விவரம் தெரிஞ்சு புரிஞ்சு செய்துட்டு வராங்க. அதனாலதான் இவங்களுக்கு போதுமான லாபம் கிடைக்குது போல இருக்கு.
சரியா சொன்னீங்கக்கா. அப்புறம் கோட்டை கட்டு முறைய பத்தி சொன்னாங்களே, இந்த முறை உங்களுக்கு தெரியுமாக்கா?
எங்க தாத்தா பாட்டி சொல்ல கேட்டதுண்டு சுபா. திரும்பவும் அதை ஞாபகப்படுத்துற மாதிரி இவங்க சொல்லும் போதுதான் அதை புரிஞ்சுக்க முடியுது.
அக்கா, இவங்க சொன்னாங்களே இந்த ஒட்டடையான் ரகம், அதை பத்தி ஏதாவது தெரியுமா?
அதுவும் எங்க அம்மா தாத்தாலாம் சொல்லி தான் கேட்டதுண்டு.
ஓஹோ, சரி சரி, வாங்க அடுத்த பகுதியில என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
மகாத்மா காந்தியடிகளுடைய சத்திய சோதனை புத்தகத்தில் ஒரு அத்தியாயத்தில் குறிப்பிட்டிருப்பார், தானியத்தில் பதர் அப்படின்னு. அவருடைய வாழ்க்கையில் அந்த பொதுவாக தானியத்தில் இந்த பதர் உருவாகிறதுக்கு என்னங்க காரணம்?
பதர் வந்து சாதாரணமாக நல்ல கதிர் வந்து இது நெல்லெல்லாம் அந்த இதழ் உள்ள அப்படியே வளர்ந்து வரும்.
ம் ம்
அது வளர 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 தான் அது அந்த இதழ் வெறிஞ்சு கதிர் வெளியில் வரும்.
ம் ஒரு பால் தானே முதல்ல பிடிக்கக்கூடிய.
பால் கட்டு தான். அந்த பால் கட்டில் சமயத்தில் பூச்சி ஏதாச்சும் அட்டாக் பண்ணிட்டுனா அது பதறாக போயிடும் ஆரம்ப காலத்தில்.
ஆ ஆ சரி, ஆரம்ப காலத்திலேயே. ம்
அது மாதிரி இந்த பூச்சி உழுவ போகுதுன்னு தெரிஞ்சதுனாலே இந்த மருந்தை வாங்கி அடிச்சு விட்டாங்கன்னா அந்த கதிர் வராததுக்கு முந்தையே அடிச்சு விடுவாங்க, தொண்டை கதிராக இருக்கும்போது.
ம் சரி.
இப்போ நம்ம மாம்பழத்தை பார்த்தோம்னா, மாம்பழத்தை அரிஞ்சோம்னா உள்ள ஓட்டம் இருக்கும், அது உள்ள புழு முழுசாகவே வெளில வருது.
ம் ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி ஏதோ சில்லற பூச்சிகள் ஏதாச்சும் பூந்து அந்த 1-2 கதிரை தின்னுடும்.
ஆ ம்
அதில் வந்து பதற அந்த நெல்லை வந்து அந்த பால் கட்டு போய் பதறாக போயிடுது.
ஆகணும் இல்லையா? இதெல்லாம் நம்ம பராமரிப்பு வந்து தான் நமக்கு நல்ல ஒரு மகசூல் விளைச்சல் கிடைக்கும்.
ஆமாம், இவ்வளோதையும் காப்பாற்றணும் வந்து இயற்கை ஒத்துழைக்கணும்.
ம்
இயற்கை ஒத்துழைப்பு தான் நம்ம மெயினாக வேண்டியது.
ம்
இப்போ நல்லா பயிர் பண்ணியிருப்பாங்க, அறுவடைக்கு தயாராக இருக்கும். மழை அடித்து ஊற்றுனதுன்னா அப்படியே படுத்துடும்.
ம் ம்
பருவநிலையெல்லாம் சமயத்தில் மாறி மாறி வருது. அதாவது வடகிழக்கு பருவமழைங்கிறது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் 3 மாதமும் வடகிழக்கு பருவமழை இந்த பக்கம்.
ம் ம் ம்
தென்மேற்கு பருவமழை ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை இது தென்மேற்கு பருவமழை.
ம்
தென்மேற்கு பருவமழை பேஞ்சு தான் நமக்கு மேட்டூர் டேம் நம்பி மே மாதம்லாம் மேட்டூர் டேம் நம்பி தான் நமக்கு இங்கே தண்ணி வருது.
ம் ம்
அப்போ வந்து பருவநிலையெல்லாம் இப்போ மாறி மாறி வருது.
ம்
சமயத்தில் சம்மந்தமே இல்லாமல் மழை பெய்யுது.
மழை வருது. ம்
அந்த மாதிரி நேரங்களில் இப்போ பருத்தி பற்றி சொன்னாங்கல்ல, இந்த வருஷம் பருத்திக்கு ரொம்ப பேருக்கு அந்த கோடையில் மழை பெஞ்சு மழை பெஞ்சு ரொம்ப வீணாக போயிடும்.
ம் ம் இப்போ நெல்லை பொறுத்தவரைய அதை ஒருவேளை எதிர்பார்க்காத அளவு தாண்டி ஒரு மழை பெய்யும் பட்சத்தில் நெற்பயிர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு இது இந்த பகுதியில் நிகழ்ந்திருக்கா? அதை வந்து நம்ம எப்படி மீட்டெடுக்கிறது?
நிறையா நடந்திருக்கு. நம்ம அப்போ அந்த காலத்துலலாம் குருவை நட்டு அறுக்கும்போது மழையிலேயே மழை பெஞ்சு மழையிலேயே அறுப்பாங்க.
ஆ.
கதிரை சாஞ்சிரும். தண்ணி உள்ள கையை விட்டு கதிரை அறுத்து வெளியாக்கி வரப்பில் கொண்டாந்து வச்சு கண்டு முதல் பண்ண காலம்லாம் இருக்கு.
காய வைக்கிற.
அப்போ நான் சின்ன வயசு.
சரி. ம்.
அது வந்து குருவை பயிர். இப்போ வந்து எல்லாம் மிஷினரியாக போயிடுது.
ம். ம். ம்.
மிஷினரியாக போன தொட்டு ஓரளவு இப்போ அந்த காலத்துலலாம் ரொம்ப பயிர் விளைஞ்சதுன்னா சாஞ்சிரும்.
ஆமாம்.
இப்போ வந்து கூடுமான வரைக்கும் நிற்கிற அளவுக்கு என்னென்ன பயிர் வகைகள் வந்துட்டோ அது மாதிரி 5020 இந்த மாதிரி அதுக்கு வந்து அதுக்கு முந்தைய 1000.
ம். ம். ஆனால் விளைந்த பயிர் வந்து சாயணும் இல்லையா?
ஆமாம், கட்டை சம்பா, சேப்பு சம்பா, வெள்ளை விட்டும்பாங்க.
ம். ம்.
அதெல்லாம் கொஞ்சம் சாஞ்சிரும்.
ம். ம்.
தலை கொஞ்சம் நல்லா வெயிட் இருந்ததுன்னா சாஞ்சிரும். அப்போ வந்து ஆட்களாக இருக்கிறது தான்.
ம்.
இயற்கையும் ஒத்துழைக்கும், அறுப்பறுத்து நல்லா கண்ணு முதல் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ மிஷினரிங்கும்போது அது மாதிரி சாயாத அளவுக்கு உள்ள பயிரை போட்டுடுறாங்க.
ம். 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 ம்.
அப்படியும் ஹெவி ரெயினாக போயிட்டு கடுமையான மழையாக போயிட்டுன்னு சொன்னால் அப்படியும் சாஞ்சிருது சில இடத்துல.
ம். ம். ம்.
அதை அறுக்கிறதுக்கும் சில மிஷினெல்லாம் லேசாக பயிரை தூக்கி விட்டு தூக்கி விட்டு அறுத்துட்டு போயிடுது.
ம். ம். ம்.
இந்த அறுவடை காலங்களில் மழை பெய்யாமல் இருந்தால் தான் நம்ம தப்பிச்சுக்கலாம்.
தப்பிக்க முடியும். ம்.
ரெண்டாவது, அந்த அதுக்கு முந்தியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு குருவை நெல் வந்து 15 ரூபா ஒரு மூட்டை, 24 மரக்கா 15 ரூபா 20 ரூபாய்க்கு தான் விற்கும் அப்போ.
அப்போ. ம். ம்.
அந்த 25 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு விற்கிறது லாபம்.
ம்.
இப்போ வந்து 24 மரக்கா நெல் வந்து 1000 ரூபா 1250 ரூபா வரைக்கும் விற்கிது.
ம்.
அப்போ இருக்கிற லாபம் இப்போ இல்லை கிடையாது விவசாயத்தில்.
ம். ம்.
ஏன்னு கேட்டால் வந்து எல்லாமே விலைவாசி பூரா உயர்ந்துட்டு, உரம் விலை உயர்ந்துட்டுது, லேபரும் அதிகமாக போயிட்டு.
ம். ம். ம்.
அதனால தான் எல்லோரும் நாற்று பறிக்காமல் தெளிவரையாக விட்டு நட்டு எவ்வளோ சிக்கனமாக செலவு பண்ணி நிறையா அறுவடை பண்ணலாமோ அது மாதிரி இப்போ செஞ்சிட்ருக்காங்க.
ம். ம்.
இப்போ அது மாதிரி இப்போ அலிவலத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேர் எல்லாம் தெளிவேற தான் தெளிச்சிருக்காங்க.
சரி.
தெளித்து குருவை ரொம்ப பேருக்கு நல்லா இருக்குது.
ம்.
சில பேருக்கு மட்டும் லேட்டாக தெளித்தவங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. இப்போ ஒரு வாரமாக மழை பெஞ்சு எல்லாம் கெடுக்குது.
ம்.
ஆற்றுலையும் வேறு மேட்டூரில் தண்ணி ஃபுல்லாக வர்றதுனால ஓவர் ஃப்ளோ ஆகிற தண்ணியை பூரா திறந்து விட்டுறாங்க.
ம். ஆமாம், ஆமாம்.
கொள்ளிடத்தில் கொஞ்சம் போயிடுது, பாக்கியெல்லாம் இங்கே வர்றதுனால அபரிமிதமான தண்ணீர் வருது.
ம். ம்.
அப்போனா அந்த காலத்தில் இந்த மாதிரி தண்ணி வந்ததுன்னா ஓஹோன்னு சாகுபடி பண்ணுவாங்க அப்போல்லாம்.
இருந்தது.
ஏன்னா அப்போல்லாம் தண்ணி பஞ்சம் அதிகம்,
இந்த தென் மாவட்டங்களை பார்த்தோம்னா வறட்சி, அந்த பக்கம் அந்த பக்கம் நீர்
வறட்சி. இங்கே வந்து களிபூமி தான் இது அதிகமாக இந்த ஏரியாலாம்.
ம். ம்.
நம்ம அலுவலகத்துலேயே இந்த கொஞ்சம் தெற்க தென்மேற்கு சைடு போயிட்டோம்னா கொஞ்சம் மண் செம்மண் கலந்துருக்கும், மணல் சாரியாக இருக்கும்.
ம்.
இந்த ஏரியா பூரா வடக்கு பக்கம்லாம் களி தான் அதிகம். தண்ணி வச்சா அது பாட்டும் ஒரு வாரத்துக்கு நிற்கும். நான் அந்த தெற்கு பக்கம் ஏரியாலாம் இன்றைக்கி தண்ணி வச்சோம்னா ஒரு வாரத்துக்கு 3 நாளைக்கு கூட தண்ணி நிற்காது, மறுபடியும் வைக்கணும். இங்கே தண்ணி வச்சோம்னா அது களி பூமினால தாங்கிக்கும்.
ம். கொஞ்சம் தாங்கி நிற்கும். ம். ம்.
அந்த மாதிரி வெள்ளம் வந்துன்னா ரொம்ப இங்கே கஷ்டம்.
வெள்ளம் நிகழ்ந்திருக்கு அந்த பகுதியில்?
நிகழ்ந்திருக்கு அந்த காலத்துலலாம் வந்து. இப்போ சமீபத்தில் ஒன்றும் அதிகப்படியே வெள்ளம் கிடையாது.
ம்.
ஏன்னா அந்த ஆறு போக்குவரத்தில் அதிக நீங்கள் சொல்கிற மாதிரி
இங்கே வெள்ளம் வர்றதுக்கு வெள்ளம் வாய்க்காலில் அதிகமாக தண்ணி வர்றது தான், வேறு ஒன்றும் வெள்ளம்னா ஒவ்வொன்றும் ஒன்றும் வெள்ளம் வந்துடாது.
தண்ணி வர்றது தான்.
வாய்க்காலில் அதிகமாக தண்ணி வரும், வடிகால்லையும் தண்ணி அதிகமாக போயிடும்.
தண்ணீரினுடைய அபரிவிதம்.
இப்போ வந்து நமக்கு எங்களுக்கு அலிவலத்தை பொறுத்த வரைக்கும் கடுவையாறு தான் வடிகால்.
சரி.
கடுவையாறுலையும் தண்ணி அதிகமாக போயிட்டு கடுவையாறு எதுக்க ஆரம்பிச்சுன்னு சொன்னால் தண்ணி வடியாதுங்க.
ம் ம்.
அதனால் சமயத்தில் கொஞ்சம் இந்த பக்கம்.
நீரின்றி அமையாத உலகு உன்னதமான ஒரு சொல்லு, ஒரு வள்ளுவ பெருந்தகனுடைய வாக்கு.
ஆமாம்,
அதே நேரத்தில் சில நிலங்கள் அதிகப்படியான நீரும் இந்த மாதிரி சில விஷயங்களை ஏற்படுத்துது.
இப்போ ஒரு காலத்துலலாம் தண்ணி அவ்வளவு கஷ்டமாக இருக்கும்.
இருந்தாலும்
இந்த மேட்டூர் அணை 80 அடி 90 அடி வச்சுக்கிட்டு திறந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முறை வச்சு விடுவாங்க. வெண்ணாற்றுல ஒரு வாரத்துக்கு, அப்புறம் வெட்டாற்றுல 5 நாளைக்கு, வெண்ணாற்றுல 5 நாளைக்கு மாற்றி மாற்றி விடுவாங்க.
சரி.
அப்போ முறை.
ம் ம்.
இப்போ எல்லாம் வந்து இப்போ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ண நொம்பி வழிய ஆரம்பிச்சு விட்டு அந்த தண்ணி பூரா மேட்டூரில் வந்து லட்சக்கணக்கான கனஅடி தண்ணி வருது.
ம் ம்.
இப்போ 50,000 கனஅடி 60,000 கனஅடி வரும்போது 120 அடி ஹைட்டை தாங்கினதும் அந்த ஓவர் தண்ணியை பூரா திறந்து விட்டுறாங்க.
சரி. ம். ஆமாம், திறந்து விட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
அது கொள்ளிடத்தில் கொஞ்சம் போயிடுது, பாக்கி காவேரியில் அதிகமாக திறக்கிறாங்க.
ம் ம்.
தண்ணி இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி பஞ்சம் இல்லாமல் தண்ணி வந்துகிட்டு இருக்கு. சமயத்தில் அதிகமாக இருக்கிறதுனால நான்லாம் ஒரு காலத்தில் 10 ஏக்கர் நிலம் வச்சுருந்தது எங்கள் தாத்தா காலத்தில். எல்லாத்தையும் விற்றுட்டு இப்போ நான் சும்மா 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் தான் வச்சுருக்கேன்.
ம். ம்.
ஏன்னா நான் வந்து ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றுவேன்.
சரி சரி. ஓ, அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
நிகழ்ச்சி நிறைவுல இப்படி சொல்கிறதா?
அப்புறம் ஆசிரியராக நான் புதுப்பத்தூர்னு ஒரு ஊர் இருக்குங்க இருந்து, அதான் எனக்கு போஸ்டிங்கு.
எங்கே பணியாற்றுனீங்க? சரி. ம் ம் ம்.
அங்கே இருந்தால் அப்புறம் ஒரு 4-5 ஊரில் ட்ரான்ஸ்ஃபர் போட்டு கடைசியாக சுந்தராலயத்தில் வந்து ரிட்டையர் ஆனேன்.
சரி. ம்.
இருந்தாலும் நான் வந்து அப்போல்லாம் வந்து நான் ஏர் ஓட்டுவேன், எல்லா வேலையும் செய்வேன்.
இப்போ உங்களோட வயது என்னங்கய்யா?
எனக்கு 82 முடிஞ்சிட்டு.
82.
ம் ஆமாம், 1943 டேட்டா பர்த்து, 10/3/43.
ஆனால் பார்க்கும் பொழுது தெரியவே இல்லை. ஆ ஆ ஆ. பரவாயில்ல.
நான் அப்போல்லாம் அந்த உழைப்பு அதிகம்.
ம் ம்.
கிளம்புற வயலில் 6 மணிக்குன்னா 6 மணிக்கெல்லாம் அந்த காலத்தில் ஆட்கள் வந்துடுவாங்க.
ம்.
6 மணிக்கு வந்துடுவாங்கன்னா மாடை ஓட்டிகிட்டு நான் போவேன், நானே ஏர் ஓட்டுவேன்.
ம்.
8 மணி வரைக்கும் ஏர் ஓட்டி விட்டு அதுக்கப்புறம் வந்து குளிச்சு முழிட்டு ஸ்கூலுக்கு போவேன்.
அப்போ இருந்தே நீங்கள் விவசாயத்தில் படிக்கும் பொழுது இருந்தே நீங்கள் இருந்திருக்கிறீங்க.
படிக்கும் பொழுதே விவசாயத்தில் ஈடுபட்டவன் தான்.
அதனால தான் இவள் கிட்டத்தட்ட இந்த ஒரு 30 25 நிமிடம் 28 6 நிமிடமும் கூட உங்களோட அனுபவத்தின் வெளிப்பாடு வந்து தெரிகிறதுங்க.
ஆமாம்
ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு 82 வயது தோற்றத்தில் அந்த அளவுக்கு தெரியாத இருக்கிறீங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய அந்த உடல் உழைப்பு, நம்ம மண்ணு மேலே நீங்கள் வச்சிருந்த அவ்வளோ அந்த அக்கறையும், நெல் மேலே வச்சிருந்த அந்த அன்பும் சொல்லலாம்.
ஆமாம். இப்போ நம்ம பையன்லாம் 2 பையனும் ஒரு பையன் கடை வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கான்.
சரி.
இன்னும் ரெண்டாவது பையன் தான் கொஞ்சம் கொஞ்சம் விவசாயத்தை பார்த்துட்டு இருந்தான்.
ம் ம்.
அப்போ வந்து எனக்கு வந்து அந்த தெற்க தான் நிலம் கொஞ்சம் இருந்தது.
ம்.
சமயத்தில் நட்டுவிட்டு வருவேன், உடனே கடுவையாறு எதிர்த்து முழுவி போயிடும்.
ம் ம்.
முழுகுனதுன்னா அவ்வளோதான், அந்த வருஷம் ஈல்டே அவ்வளோதான், அந்த மாதிரி ஆகிடும்.
ஆ ஆ.
அப்போ வந்து நான் 800 ரூபாய்க்கும் 900 ரூபாய்க்கும் வாத்தியார் வேலை பார்த்துக்கிட்டு அதுக்கு ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணி, 10,000 ரூபா தான் ஆகும் செலவு பண்ணி நட்டுட்டு வந்தால் வீட்டுக்கு வந்ததும் எல்லாம் முழுவி போய் அந்த வருஷம் ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
சரி. ம். அடடா!
இதுக்காக பயந்துட்டு அந்த காலத்தில் விற்றுவிட்டாங்க.
சரி சரி.
இப்போல்லாம் வந்து அந்த அளவுக்கு வெள்ளமும் வர்ற, இப்போ ஈல்டும் நிறையா எப்படியோ கண்டுபிடிச்சி செய்கிறாங்க.
ம். ஓரளவுக்கு ஒரு தன்னிறைவுக்கான விவசாயத்தை நீங்கள் வந்து செய்து வரீங்க. ஒரு ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றுங்க.
ஆமாம் ஆமாம்.
வாழ்த்துக்கள். உங்களை போன்ற இந்த நபர்கள் தான் மற்ற விவசாயிகளுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறாங்கன்றதை வந்து இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம கூட தெரிவித்துக் கொள்ளலாம். உங்களை தொடர்பு கொண்டு, அதாவது உங்களுக்கு சந்தேகத்தை தாண்டி ஒரு 82 வயதிலும் நீங்கள் வந்து விவசாயத்தில் இருக்கிறீங்கன்ற உங்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக கூட நம்மளுடைய நேய பெருமக்கள் தயாராக இருப்பாங்க.
இப்போ நான் அதிகமாக இப்போ நான் வயலுக்கெல்லாம் போகிறதில்ல. என்னன்னு கேட்டால் வரப்புலலாம் நடந்தேன்னா சறுக்கி விட்டு விழுந்துடுறேன்.
சரி. இல்லை, இது உங்களுடைய அனுபவ பகிர்வு மற்றவங்களுக்கு பயன்படுது இல்லையா, அதுதான் நமக்கு முக்கியமாக தேவையும் கூட.
அதனால் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
அதனால்
ஐயா, உங்களுடைய அலைபேசி எண் கொடுங்கய்யா.
9524987626.
நேயர்களே, திருவாரூர் மாவட்டம் கிழக்கே உள்ள அலிவலம் கிராமத்தை சேர்ந்த ஒரு அனுபவம் பெற்ற ஒரு விவசாயி மற்றும் ஓய்வு பெற்ற ஆசிரியருமான C.ராமசாமி ஐயாவுடைய அலைபேசி எண் 95 24 98 76 26. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
சுபா, நேர்முகம் கண்ட எஸ் கார்த்திகை தீபன் சாரு திருவாரூர் மாவட்டம் அலிவலத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியரும் விவசாயியுமான C.ராமசாமி அவங்க கிட்ட அவங்களோட வேளாண்மை எப்படியெல்லாம் தன்னிறைவு வேளாண்மையா இருக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னென்ன மாதிரியான கேள்விகளை கேட்க முடியுமோ அத்தனை கேள்விகளையும் கேட்டு முடிச்சிருக்கிறாங்க. இதுல இருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட சொல்லு?
விவசாயத்தை பொறுத்தளவுக்கு லாபத்தை கூட்டணும்னா செலவை குறைக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டேங்க்கா.
அருமையா சொன்ன சுபா. இதுவரை நேயர்கள் கேட்டது
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி.
இது உழவர்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்.
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
பிரதம மந்திரி கிசான் மான்தான் யோஜனா.
பென்ஷன் தானே உதவி கிடைக்கும், ஆதரவடைவான் விவசாயி. ஆனந்தம் வாழ்க்கையில் இணையும், முதுமை சுகமாக கழியும். பாதுகாப்புடன் இருப்பான் விவசாயி, பாதுகாப்புடன் இருப்பான் விவசாயி.
பிரதம மந்திரி கிசான் மான்தான் யோஜனாவால் சிறு குறு விவசாயியின் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கும். 55 முதல் 200 ரூபாய் வரைக்கான மாத தவணையை செலுத்தி 18 முதல் 40 வயது வரை உள்ள விவசாயிகள் பங்கு பெறலாம். மக்கள் சேவை மையத்தை அணுகவும்.